இருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இப்போ நான் போ போயிட்டுருக்கிறது ஒரு ஸ்ட்ரீட்டு. அந்த ஸ்ட்ரீட்டில் பாருங்கள், ஃபுல்லாக சின்ன சின்ன பூச்செடியெல்லாம் அந்த ரோட்டு ஓரத்தில் நட்டிருக்காங்க. அதில் ஒரு மெயினான விஷயம் என்னென்னா, நிறைய பூ பூத்துருக்கு. அந்த பூக்களை யாருமே பறிக்கலை. நீங்களே சொல்லுங்கள், இவ்வளோ ரோஜா செடி யாருமே கேட்காம அனாதையாக இது மாதிரி ரோட்டோரத்தில் இருந்தால் நீங்கள் பிக்காமல் போவீங்களா? கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஒரு ஆசை வரும், அதை வந்து பிச்சுக்கணும் அப்படின்னு. இங்கே வந்து ரோஸ் மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நிறையா இந்த ரோட்டோரத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னம்னா, இந்த நடப்பாதை இருக்குது பார்த்தீங்களா, இந்த நடப்பாதையை நடப்பாதையை யூஸ் பண்ணுறாங்க.
நான் ஏன் நடப்பாதையை நடப்பாதையாக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன்னா, இங்கே கொஞ்சம் பாருங்கள். ஒவ்வொரு கடைக்கு முன்னாடியும் இது மாதிரி பார்க்கிங்க்கு ஸ்பேஸ்ன்னு சொல்லி, அதாவது ஒவ்வொரு பில்டிங்க்கும் தனி பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து இது மாதிரி நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பார்க்கிங்க்கு. அது மட்டும் இல்லை, ரோட்லையும் பார்த்தீங்க அப்படின்னம்னா இங்கே மூணு அடி இல்லாமல் இந்த சைடில் ஒரு மூணு அடி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த கடைங்களில் ஒரு இடம் ஒருத்தவங்க கூட நடப்பாதையை ஆக்கிரமிப்பு செய்யாமல் இருக்காங்க. இங்கே இருக்க எல்லா பில்டிங்லேயும் தனிப்பட்ட முறையில் பார்க்கிங்னு கொடுக்குறதுனால இந்த பா வெளியில் யாரும் பார்க் பண்ணல. அதனால் ரோட்டில் டிராஃபிக்கும் ரொம்ப கம்மியாகவே இருக்குது. இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருந்துச்சு. உங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த பூந்தொட்டியை யாரும் திருடிட்டு போகல, பூக்களையும் யாரும் பறிச்சுட்டு போகல. ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு அடி ஆறு அடி கேப் கொடுத்துருக்கிறது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
அங்கங்கே ஒயிட் கிராஸ் இருந்துச்சு. அந்த ஒயிட் கிராஸை யார் கிராஸ் பண்ணாலும் டிராஃபிக் போலீஸ் இல்லாமையே எல்லா வண்டியும் ஸ்டாப் ஆகிட்டு அவங்களுக்கு கேப் விட்டாங்க. அவங்க நடந்து போகிறதுக்கு வழி விட்டாங்க. அது எனக்கு இன்னும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த இடத்த பற்றி மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்டுகளை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.